வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். அதாவது கணிதத்தில் வல்லவர் யார் அப்படின்னு ஒரு தலைப்பில் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். அதாவது ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் இரநூத்தி ஏழாவது பாட்டில் கணிதத்தில் வல்லவன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஜாதகத்தை உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலையும் அல்லது ஜென்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலையும் புதனும் சனியும் ஒன்று கூடி இருந்தால் அவங்களுக்கு கணிதம் சிறப்பாக வரும், ஜோதிடமாக இருக்கட்டும் கணிதமாக இருக்கட்டும் சிறப்பாக வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களோடு சுக்கிரன் கூடி நின்றுச்சுன்னா ஜாதகன் டபுள் மடங்கு வல்லவனாக இருப்பான் அப்படின்னு ஜாதக நூல் சொல்லுது. ஓகே, நன்றி நேயர்களே. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.